ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நோட்டீஸ் போர்டில் ஆடியோஸ் நிறையா வந்திருக்கு, பிளான் லான்ச் ஆகிருக்கு, நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ளே எல்லா ஆடியோ கேட்டுட்டு கண்டிப்பாக ஓட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூப்பன் இன்கம், அதாவது நம்ம மேக்ஸிமம் 2 lakhs member தான் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதில் பிளான் டிஜிட்டல் கண்டென்ட் இந்த ஒர்க்கில் மேக்ஸிமம் 5000 பேர் ஒர்க் பண்ண போகிறோம். டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் அந்த ஒர்க்கில் மேக்ஸிமம் 5000 பேர் ஒர்க் பண்ண போகிறோம். அடுத்து தேர்டு டாஸ்க் வந்து மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர், இந்த ஒர்க்கில் நம்ம ஏற்கனவே பண்ணது ஆர்டிக்கல் ரீடிங், போஸ்ட் ஷேரிங், இது எல்லாம் சேர்ந்து ரொம்ப ஈஸியான ஒர்க் தான். மினிமம் 2 மினிட்ஸ்லேருந்து 5 மினிட்ஸ்க்குள்ளே தான் இருக்குது ஒர்க் சார் சொல்லியிருக்காங்க. அதுக்கான வீடியோ பிளானை பற்றி அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு நமக்கு மாதம் 2000 ரூபாய். ஓகேங்களா? இது இந்த ட்ரைனிங் பீரியடில் மட்டும்தான், 4லேருந்து 6 மாதத்துக்குள்ளே இந்த ட்ரைனிங் பீரியடில் மட்டும்தான் நமக்கு இந்த மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர்ஸ்க்கு 2000 ரூபாய். அதுக்கப்புறம் நமக்கு 10,000 ரூபாய் ஃபிக்ஸ்டு சேலரி. இது பிளானை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த coupon income important conditions will be announced within 5 days. இதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூப்பன் இன்கம் அப்படிங்கிறது நம்ம இனி கண்டிப்பாக எஸ்பிஓவில் தொடர்ந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா 20,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? 15,000த்துலேருந்து 25,000 ரூபா, மேக்ஸிமம் 20,000 ரூபா நம்ம கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் எஸ்பிஓவில் நான் தொடர்ந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா. ஓகேங்களா? அந்த 20,000மே நமக்கு 3 மாதத்துக்கு அப்புறம் 23,000 ரூபாயை நம்ம கையில் கிடைக்கும். ஒவ்வொரு 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம 20,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நமக்கு 23,000 ரூபாய் நம்ம கைக்கு கிடைக்கும். இது ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் தான் நமக்கு. ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தது, நம்ம ப்ராடக்ட் வாங்குற மாதிரி இருந்தது. அது வந்து சேஞ்ச் பண்ணி இப்போ இது ஒரு ஒர்க்காக நம்ம எஸ்பிஓ நம்ம மக்களுக்காக கொடுத்துருக்காங்க. என்னால் 20,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க ஃபஸ்ட் ஆப்ஷனில் ஓட் பண்ணுங்கள் 24 ஹவர்ஸ்க்குள்ளே. இல்லை என்னால் 20,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாதுங்கிறவங்க செகண்ட் ஆப்ஷனில் ஓட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த 20,000மே நமக்கு 3 மாதத்துக்கு அப்புறம் 23,000 ரூபாயை நமக்கு கிடைக்குங்க. ஓகேங்களா? இன்னும் கூப்பன் இன்கம் இந்த பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்னும் ஒரு 5 டேஸில் சார் வந்து நோட்டீஸ் போர்டில் நமக்கு கிளியராக சொல்கிறேன்னு இருக்காங்க. நாம் வெயிட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி நிறையா மெம்பர்ஸ் கேட்ட கொஸ்டினுக்கு நிறைய ஆன்சர் நோட்டீஸ் போர்டில் ஆடியோவாக கொடுத்துருக்காங்க. எல்லா ஆடியோஸையும் மிஸ் பண்ணாமல் கேளுங்க. இல்லை, நான் வந்து ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க செகண்ட் ஆப்ஷனில் ஓட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். எப்படி நான் மெயில் எதுவும் அனுப்பாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சார் வந்து அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுப்பாங்க. ரீஃபண்டபிள் எனக்கு வேணாங்கிறவங்களுக்கு எப்படி ரீஃபண்டபிள்னு ஏற்கனவே கொடுத்த ரீஃபண்டபிளுக்கு எல்லாத்துக்குமே ஆடியோ கொடுத்துருக்காங்க. எப்போ கிடைக்கும், வித்ட்ரால் எப்போ, எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பிளானை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.